gaja புயலால் பாதிக்கப்பட்ட நாகை பகுதி மக்களுக்கு ஐம்பது வீடுகள் கட்டித்தர உள்ளதாக நடிகர் raghava lawrence தெரிவித்துள்ளார். நாகையில் gaja புயலால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களை சந்தித்த பின் அளித்த பேட்டியை தற்பொழுது காணலாம்.
gaja புயலால் பெரும் சீரழிவை சந்தித்துள்ள நாகை மாவட்டத்தில் மீட்பு மற்றும் மறுசீரமைப்பு பணிகள் போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தன்னார்வலர்கள் பங்கு மிக முக்கியமானதாகும். அதாவது வெளி தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து தன்னார்வலர்கள் இங்கு வந்து தங்களான இயன்ற உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திரைப்பட நடிகர் ராகவன் lawrence ராகவேந்திரா கடந்த மூன்று நாட்களாக சுனாமி gaja புயலால் பாதிக்கப்பட்ட பகுதியில் முகாமிட்டு பார்வையிட்டு அங்கு தேவையான நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இது குறித்து அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இந்த புயல் பாதிப்புகளை நேரில் பார்த்திருப்பேன், உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
டிவியில் பார்க்கும்போது, பேப்பரில் படிக்கும்போது ஏதோ பாதிப்பு வந்திருக்கு, நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு ஐம்பது வீடு கட்டி கொடுக்கலான்னு தான் என்னுடைய பட்ஜெட்டை ஒதுக்கி நம்ம பண்ணலான்னு வந்தது. சரி, அங்கேருந்து அங்கே இருந்து பண்ண முடியும். எப்போவும் எந்த ஒரு விஷயம் நடந்து, இப்போ கேரளாவுக்கு நான் ஒரு கோடி ரூபா கொடுக்கும்போது கூட அங்கே போய், ஏன்னா என்னுடைய மாநிலத்தில் நான் போய் எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அதால் கவர்மெண்ட் கொடுத்தாச்சு, இது எல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ இறங்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. டிவியில் பார்க்குறத விட, பேப்பரில் படிக்கிறத விட இங்கே ரொம்ப அதிகமாக பாதிப்பு இருக்குது. நான் வந்து ஐம்பது வீடு கட்டி கொடுக்கலான்னு செலக்ட் பண்ணலான்னு வந்தேன். இங்கே தெருவுக்கு ஐம்பது வீடு இருக்குது. இது வந்து ஒரு தனிப்பட்ட மெம்பரால் பண்ண முடியாது. இதுக்கு நம்ம அரசாங்கம் கூட எல்லாம் சேர்ந்து அவங்கவுங்க முடிஞ்ச உதவி பண்ணிகிட்ருக்காங்க. நான் அரசியல் பேச விரும்பலை, ஏன்னா எனக்கும் அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். அரசியல் இப்போ நடந்துட்டு இருக்கிற கட்சியும் சரி, எதிர்கட்சி எல்லாருமே சேர்ந்து நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கவுங்களால் முடிஞ்சது. தொண்டார்வர்களும் நிறைய நல்லது பண்ணுறாங்க, இல்லை சினிமாவில் சேர்ந்தவங்களும் பண்ணுறாங்க. பட் இங்கே வந்து பார்க்கும்போது அது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இந்த வீடு இது மட்டும் இல்லை, ஸ்கூல்ஸுக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா நிறைய ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியே வெளியே வச்சுக்கிட்டு பசங்க உள்ள ஸ்கூலுக்குள்ளே போக முடியாமல் மரம்லாம் ஸ்கூலுக்குள்ளே விழுந்து கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்தேன். அதுக்கு வந்து நம்ம கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையனுடைய பிஏ கிட்ட பேசியிருந்தேன் நான். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஸ்கூல்ஸ் எனக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா நானே வந்து இறங்கி பண்ணலாம் அப்படி இருக்கேன், நல்லது பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து நம்ம ரசிகர் மன்ற தலைவர் சங்கர் கிட்ட ஃபோன் போட்டு மேடம் குமுதா மேடத்துக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே மேடம் சொன்னாங்க, இங்கே நான் வந்து அவங்கள பார்த்தேன். பார்த்த உடனே ரெண்டு ஸ்கூல் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குன்னு சொன்னாங்க. நான் உடனே அந்த ரெண்டு ஸ்கூலையும் பார்த்தேன். நேற்று போய் பார்க்கும்போது ஸ்கூல்ஸுக்கு பாத்ரூம் சரியாக இல்லை, ப்ளஸ் வந்து மரங்கள்லாம் விழுந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருக்குது. ஸோ உடனே நேற்று எனக்கு வேலையை ஆரம்பிக்கணும்னு சொல்லி என்னால் முடிஞ்ச ஒரு உதவி, உதவின்னு சொல்லக்கூடாது, கடமை, என்னுடைய கடமை பண்ணணும்னு நான் மேடத்தை பார்த்து கேட்டேன்.
நான் என்னால் செக்கு தான் கொடுக்க முடியும் மேடம், நீங்கள் வந்து உடனே வேலை ஸ்டார்ட் பண்ணணும். நான் இங்கேருந்து போயிட்டுனா கூட வேலை கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நான் இங்கேயே இருந்து உங்கள் கூடவே இருந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னா மேடம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி, நீங்கள் இங்கேயே இருங்க சார், நாளைக்கு வந்து பாருங்கள் வேலை ஸ்டார்ட் ஆகணும். நான் போகிறதுக்குள்ளேயே ரெண்டு ரூம்ஸ் வந்து உடனே வேலை பண்ணாங்க. அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ்லாம் கூட நான் இந்த டைமில் thanks சொல்லிக்கிறேன். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே வந்து இந்த ஸ்கூல்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அப்புறம் துணிமணிக்காக, சாப்பாடுக்காக எல்லாருமே அரசாங்கத்துலேருந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருப்பிடத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம். ஏன்னா எல்லாமே முகாமில் ரொம்ப நாள் இருக்க முடியாது. எல்லா வீடும் வந்து ரொம்ப தரமட்டமான பொசிஷனில் இருக்குது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா கல் வீடு இருக்கிறவங்க இல்லை, எல்லாமே ஓலை குடிசைங்க வீடு தான். அவங்க எப்படி அந்த வீட்டிலேருந்து வெளியே வந்தாங்க, அவங்க உயிரை பாதுகாத்ததே பெரிய விஷயம். இப்போ எல்லாருமே வீட்டுக்குள்ளே போக முடியாத பொசிஷனில் இருக்காங்க. அந்த வீடு கட்டி கொடுக்குறதுக்கு லட்சக்கணக்கிலலாம் ஆக போகிறதில்ல. நான் ஒரு ஒரு அம்மா கிட்ட கேட்டேன், எவ்வளோமாண்ணா? எப்போ ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா இருந்தால் இந்த கூரையை எடுத்து மறுபடியும் நான் அந்த வீட்டுக்குள்ளே போகலான்றாங்க. ஒரு வீடு வந்து இருபத்தஞ்சாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா கூட நம்ம கட்டி கொடுக்கலாம். பணம் முக்கியம் இல்லை, பண்ணணுன்ற எண்ணம் வந்து எல்லாருக்கும் வந்துருச்சுன்னா இந்த டைமில் தான் நம்ம நன்றி. நான் ஏன் பண்ணுறேன்னா, இது வந்து நான் அரசியலுக்கோ ஓட்டுக்காக பண்ணுறது இல்லை, நாட்டுக்காக பண்ணுறது. ஏன் எந்த ரீசன்னா, நான் இப்போ நல்லா இருக்கேன், நான் வந்து இப்போ சந்தோஷமாக இருக்கேன், நான் பென்ஸுக்காரிலலாம் போயிட்டுருக்கேன்னா அதுக்கு மக்கள் வாங்குற டிக்கெட் தான், இந்த குழந்தைகள் தான். ஸோ அந்த மக்களுக்கு நம்ம நன்றி விசுவாசமாக இருக்கணும்னா இந்த மாதிரி டைமில் தான் நம்ம உதவி செய்ய முடியும். அவங்களுடைய கண்ணீர் இங்கே வந்து பார்க்கும்போது தெரியுது. எனக்கெல்லாம் இன்னும் நிறைய பண்ணணும்னு தோணுது. பார்க்குறவங்க எல்லாருமே தயவு செஞ்சு வந்து ஊரில் வந்து ஒரு முறை வந்து பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா தான் தெரியும் என்னென்னு. அங்கே உட்காந்து பார்க்கும்போது நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்கும். எல்லாரும் ஊருக்கு வந்து பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் மரங்கள் அறுத்து போடுறதுக்கான மிஷின்ஸ் கூட தேவைப்படுது. ஏன்னா மரம் வந்து ஒரு இடத்துல விழுந்து போயிருக்கு. அந்த மரத்தை எடுத்தால் தான் அடுத்தது அவங்க செடி நடுறோமா இல்லையான்னு கூட பிளான் பண்ணுவாங்க. அந்த மரத்தை எடுத்து போகிறோம்னா மிஷின் வேணும் அறுக்கிறதுக்கு. ஸோ அந்த மிஷின் வந்து பதினோராயிரம் ரூபாலேருந்து ஆறாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. என்னால் முடிஞ்ச மிஷின்ஸ் கூட நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கோம் எல்லாரும் ஒரு ஒரு கிராமத்துக்கு ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தா கூட ஹெல்ப்பாக இருக்கும். ப்ளீஸ் எல்லாருக்கும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த மாதிரி டைமில் தான் நம்ம மக்களுக்கு நம்ம வந்து உதவி செஞ்சு நம்மளுடைய நன்றி கடனை தீர்க்க முடியும். ப்ளீஸ் எல்லாருமே பண்ணுங்க. Thank you so much.
இன்னைக்கு மக்களோட வாழ்வாதார வீடுகள் அழிஞ்சிருக்கு. ஏன்னா பிரதான இது வருவாயின்னு பார்த்தோன்னா இந்த மீனவர்களோட படகு, விவசாயிகளுக்கு மரங்கள் இந்த அழிஞ்சிருச்சு. அரசு என்னதான் நிவாரணம் கொடுத்தாலும் அதனால அவங்க பலனடைய போகிறது அஞ்சு வருஷங்கள் ஆகும். அதற்கு ஒரு நீண்ட கால திட்டமாக என்ன மாதிரி ஒரு முன்னே முன்யோசனை
அதான் இப்போ வந்து நமக்கு அரசாங்கம் பண்ண வேண்டியது அவங்க பண்ணுவாங்க. அதுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் எல்லாரும் எத்தனை வீடு போயிருக்குன்னு எல்லாம் கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்காங்க. பட் நம்ம எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட் டே வந்து பார்த்தோன்னே கண்ணு கலங்குச்சு. அதுக்கப்புறம் ரூமில் அதை பற்றி திங்க் பண்ணும்போது ஐயோ ரொம்ப பாவமாக இருக்குது, நானே உடஞ்சி போய் உட்காந்தேன். அதுக்கப்புறம் என்ன தோணுச்சுன்னா, மனுஷங்க இறந்து போனாலே நம்ம தன்னம்பிக்கையோடு இருக்கும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் மறுபடியும் மீண்டு வரோம். மரங்கள் தானே போயிருக்கு. அது மரங்கள் என்ன மரம்? நீங்கள் வச்ச மரம் தான். உன்னால் நினச்சா இப்போ ஜப்பான் சைனாலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேரிடர் வந்தாலும் அவங்க மீண்டு வராங்க. இப்போ நம்மளுக்கு தேவை தன்னம்பிக்கை தேவை. ஸோ அரசாங்கவுடைய உதவியும் நம்மளுக்கு செல்ஃபாக நம்மளுக்கு தன்னம்பிக்கை இருந்தால் யார் வேணா. இப்போ என்னுடைய ஃபிசிக்கல் சேலஞ்சு பசங்களை நான் ஏன் இங்கே இங்கே கூப்பிட்டு வந்தேன்னா, ரெண்டு காலே போனாலும் அவன் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு மறுபடியும் அவன் வந்து ரெடியாக இருக்கான். ஸோ இவங்களை பார்த்து இவங்களெல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரணும். எதுக்கும் பயப்படாதீங்க, உங்களால் மீள முடியும். ஏன்னா நீங்கள் வச்ச மரம் தான் போயிருக்கு. ஈஸியாக நீங்கள் மறுபடியும் மறுபடியும் மரம் வைக்கலாம். உங்களால் மறுபடியும் மீண்டு எழுந்து வர முடியும். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்புன்னு சொல்ல முடியாது, என் கடமையை செஞ்சிட்ருக்கேன். அரசாங்கமும் அவங்களுடைய கடமையை செய்யணும். ப்ளஸ் மனசார எல்லாருமே ரொம்ப தைரியமாக இருக்கணும். நம்மளால் மீண்டு வர முடியுன்ற அந்த தன்னம்பிக்கை இருந்தால் இதை விட மறுபடியும் நீங்கள் மேலுக்கு வரலாம். நீங்கள்
இன்னைக்கு சேவ் டெல்டாங்கிற கோரிக்கை வலுத்துட்டு இருக்கு. இதில் lawrence ஓட பங்கு என்னவா இருக்கும்?
என்ன சார் புரியல?
இன்னைக்கு சேவ் டெல்டா, டெல்டாவை பாதுகாப்புங்கிற ஒரு கோ இது வந்திருக்கு. இதில் lawrence ஓட பங்கு என்னவா இருக்கும்?
lawrence உடைய பங்கு என்னன்னு நான் சொல்கிறதோட செஞ்சு காமிக்கணும்னு தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஏன்னா நான் ஒரு நாள் வந்துட்டு ஒன் ஹவரில் ஒரு ஐம்பது வீடெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு போயிடலான்னு இருக்கேன். இது மூணாவது நாள் நான் இங்கே இருக்கேன். ஸோ சொல்கிறத விட செஞ்சு காமிக்கலாம் சார்.
இறுதியாக ஒரு கேள்வி, தன்னார்வலருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய விஷயம்.
அதான் தன்னார்வலர் வந்து ஃபுட்டு நிறைய பேர் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி தன்னார்வலருக்கு. அப்புறம் நிறைய பேர் வந்து சாரீஸு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் கொடுக்குறீங்க. அவங்களுக்கு இருக்கிறதுக்கு இருப்பிடம் வந்து வீடு இல்லை, வீடு உடஞ்சி போச்சு. எல்லாமே வந்து முகாம்லேயும் எல்லா இடத்துலையும் த முகாமில் எத்தனை நாள் தங்க முடியும்? முகாமில் தங்க தங்க நோய்கள் தான் அதிகமாகும். அவங்க வீட்டுக்கு போனாலே அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வந்துடும், நம்ம வீடு மறுபடியும் நம்மளுக்கு கிடச்சிருச்சுன்னு. அவங்களுக்கெல்லாம் போய் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க. இதை விட வந்து நேற்று வரைக்கும் பணக்காராக இருந்திருக்காங்க, நிறைய தென்னை மரம் வச்சுக்கிட்டு நிறைய வந்து வாழ்ந்துக்கிட்டு சந்தோஷமாக எல்லாரையும் கூப்பிட்டு இந்த தண்ணியை இந்த பக்கம் ஏற்றுங்க, அந்த மரம் இந்த காயை இந்த இந்த இங்கே அனுப்புங்கன்னு சொல்லி பணக்காராக இருந்தவங்க ஒரு சிலர் இப்போ இம்மீடியட்டாக ஒரு நாள் நைட்டில் வந்து ஏழையாக மாறிட்டாங்க. இவங்கெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கேட்டுடுறாங்க. ஒரு சில இடத்தெல்லாம் அவங்க வீட்டு முன்னாடியே நின்றுக்கிட்டு கேட்க முடியாமல் அவமானப்பட்டுக்கிட்டு குறுகி போயிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த டைமில் உதவி செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வாழ்ந்தவங்க வந்து கை நீட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க கண்ணில் பார்க்கும்போதும் அவங்க நிற்கிற அந்த பொசிஷனை ப ஒரு சிலர்லாம் பார்த்தீங்களா, ஐயா உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு கேட்டால் அவர் பாட்டுன்னு அப்படியே மனநிலைமை பாதிக்கப்பட்டு கூட ஆயிட்டாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம். பட் அந்த கஷ்டத்தையே சொல்லிட்டு இருந்தால் மீண்டு வர முடியாது நம்மளால். நம்மளால் மறுபடியும் ஜெயிக்க முடியும். அதே மறுபடியும் அதான் சொல்கிறேன், நீங்கள் வச்ச மரம் தான் விழுந்திருக்கு. உங்களால் இந்த மரம் மட்டும் இல்லை, இந்த நாட்டையே மாற்ற முடியும் நம்ம நினச்சா. ஸோ எல்லாரும் தன்னம்பிக்கையோடு இருங்க. அரசாங்கம், தொண்டு நிறுவனம், நடிகர் நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து, பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் நம்ம இந்த டெல்டா பகுதியை மறுபடியும் வளமுள்ள ஒரு டெல்டா பகுதியாக மாற்றுவோம். Thank you so much.
நன்றி. அதாவது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இந்த மரங்கள் அகற்றப்படாத நிலையில் வரக்கூடிய சமூக ஆர்வலர்கள் கிராமத்திற்கு ஒரு மரம் இருக்கும் இந்த மிஷினாவது வழங்கி வழங்க வேண்டும் என்பதே ராக lawrence ராகவேந்திரன் கருத்தாக உள்ளது. கந்தப்பழனிவேல், காவேரி நியூஸ், நாகப்பட்டினத்திலிருந்து.
முக்கிய நிகழ்வுகளை அறிந்து கொள்ள காவிரி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள காவிரி நியூஸ் சமூக வலைதளங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.